எங்கள் தினசரி அப்பம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் இருபத்தோராம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனம். பிரியமானவர்களே, நீங்கள் தொடர் தோல்வியை சந்தித்துக் கொண்டு இருக்கிறீர்களா? ஏதோ ஒரு காரியம் உங்களை தோல்வியை சந்திக்க வைக்கிறதா? கலங்காதீர்கள். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இனி நீங்கள் தோல்வியை சந்திக்கப் போவதில்லை. உங்களுடைய தொடர் தோல்விகளுக்கு ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கப் போகிறார். வெற்றியின் நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் தொடங்கிவிட்டது என்று விசுவாசியுங்கள். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலேயே எல்லாம் ஆகும். ஆகவே பிரியமானவர்களே, உங்கள் மீட்பு சமீபித்து விட்டது. உங்கள் தலையை உயர்த்துங்கள், ஜெயத்தை காண்பீர்கள்.